இயற்கையின் விசித்திரம் உலகின் அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரிகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நீர் என்பது வாழ்வின் ஆதாரம் என்றாலும் உலகில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் குடிக்கத்தக்கவை அல்ல. சில ஏரிகள் இயற்கையின் அதிசயமாக மிக அதிக உப்புத்தன்மையுடன் காணப்படுகிறது. இந்த ஏரிகள் தங்களின் தனித்துவமான இயற்கை அமைப்பு, சூழலியல் முக்கியத்துவம் மற்றது விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்களுக்கான ஆதாரமாக விளங்குகிறது. அந்த வகையில் தான் உலகின் அதிக உப்புத்தன்மையோடு விளங்கும் சில ஏரிகளை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா கைடா ஏரின்னு சொல்லுவாங்க. தாழ்வு நில பகுதியாக எத்தியோப்பியாவில் உப்பின் செறிவு சுமார் 43% ஆகும். இது இயற்கை எரிமலை வெப்பத்தால் உருவான ஏரி. இதன் நீரில் சல்பர் உப்பு, கனிம உப்புக்கள் அதிகம் இருக்கிறது. ஏரியின் சுற்றுப்புறம் பார்த்தீங்கன்னா மிகவும் வெப்பமானதால் இது உலகின் சூடான இடங்களில் ஒன்றாகவும், இங்கே நீரில் நச்சுத்தன்மை அதிகம் இருக்கிறதால உயிரினங்கள் வாழ முடியாது. பச்சை மஞ்சள் நிறம் கொண்ட நீர் மற்றது சல்பர் வாசனையால் பிரபலமானதுன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மற்றது லேக் ஆசால் கிழக்கு ஆப்பிரிக்கா ஜிபூட்டி நாட்டில் உப்பின் செறிவு 34 முதல் 35% வரை இருக்கிறது. இது ஆப்பிரிக்காவின் அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரின்னு சொல்லலாம். கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 155 மீட்டர் உயரத்தில் இது இருக்கிறதால சுற்றியுள்ள பாலைவனத்தால் நீர் அதிகமாக ஆவியாகி உப்பு படிவங்கள் உருவாகின்றது. வணிக ரீதியாக உப்பு எடுக்க முக்கிய மையமாக இது விளங்குவதோடு சுற்றுலா தலமாகவும் பிரபலமானதுன்னு சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா டெட் சி. இந்த ஏரி இஸ்ரேல், ஜோர்டான், பாலஸ்தீனம் எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு உப்பு அடர்த்தி 33 முதல் 34% ஆகும். இது உலகின் மிக பிரபலமான உப்பு ஏரி. கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 430 மீட்டர் தாழ்வான பகுதியில் இருக்கிறதால உலகின் மிக குறைந்த நிலப்பகுதி இதுவாகவும் இருக்கிறது. நீரில் உடல் எளிதாக மிதக்கும். ஏன்னு சொன்னால் உப்பு அளவு மிக அதிகம்ன்றதால மருத்துவ சுகாதார சிகிச்சைகளுக்காக கூட உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகிறது. வரலாற்று மத ரீதியாக கூட முக்கியத்துவம் வாய்ந்த இடம்னு கூட சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா லேக் உர்மியா. இந்த ஏரி வடமேற்கு ஈரான் பகுதியில் இருக்கிறது. இங்கு உப்பு செறிவு பார்த்தீங்கன்னா 30 முதல் 32% இருக்கிறது. இது மத்திய கிழக்கு பகுதியின் மிகப்பெரிய உப்பு ஏரியாகவும் காணப்படுகிறது. ஏரியின் நீர் சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிறமாக காணப்படுமா. உலகில் அதிக உப்புத்தன்மை கொண்ட ஏரிகள் மனிதர்களுக்கு பல்வேறு அறிவியல், சுற்றுச்சூழல் மற்றது மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்தவை. இத்தகைய ஏரிகள் இயற்கையின் பல்வேறு பரிமாணங்களை உணர்த்தி மனிதர்களுக்கு சூழலியலை பாதுகாக்கும் பொறுப்பையும் நினைவூட்டுகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.